சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, சோழிகள். இது மட்டுமே பெண் சோழிகள். இது எதுக்குன்னா சோழி பிரசனம் பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாக முக்காலத்தின் தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய சோழிகள். ஒரு சோழி வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு சக்தி வாய்ந்த ஆலயத்தில் தான் நம்ம வாங்கணும் பெரும்பாலும். அதுக்காக ஒரு கடையில் விற்கிது அப்படிங்கிறத நம்ம அந்த குறி பார்க்கக்கூடிய நம்ம பலன் பார்த்து சொல்லக்கூடிய நபர்கள் ஒரு நல்ல சக்தி உள்ள ஆலயங்களில் தான் நம்ம வாங்கணும். இதுக்கு முன்னே நம்ம சோழி பிரசன பயிற்சி நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 நபர்களுக்கு வாங்கி அனுப்பிட்டோம். இன்னமும் ஒரு 10 பேர் உள்ள பயிற்சிக்கு இருப்பதால் இது பூராமே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூரா இதுக்கு முன்னே சதுரகிரி ஐயா சுந்தர மகாலிங்கம் அங்கே அவர்கிட்ட எல்லையில் தான் அங்கே தான் மலை மேலே தான் நம்ம அந்த சோழிகள்லாம் வாங்கி அனுப்பினோம். இப்போ வந்து புதுசாக ராமேஸ்வரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புண்ணிய ஸ்தலம். அங்கே தான் வந்த சோழிகள் அங்கேருந்து இப்போ அந்த சோழியெல்லாம் வந்திருக்கு. இப்போ நம்ம யாரா பயிற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு பூரா இப்போ வந்த சோழிகள் பூரா ராமேஸ்வரத்துலேருந்து வந்தது. அவ்வளவும் பெண் சோழிகள், முக்காலத்தின் தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய சோழிகள். இப்போ என்ன செய்வோம், இதை பூரா நம்ம சுத்தி பண்ணணும். புடம் போட்டு பாலில் காய்ச்சி இது நிறைய முறைகள் நம்ம சித்தி செஞ்சு இதுக்கு உயிர் ஒட்டி பலவடிக்கு இதுக்கு மந்திரங்கள் உச்சாடம் பண்ணி நம்ம பலவடிக்கு நம்ம பயிற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம அந்த சோழிகளை அனுப்பி வைப்போம். இதுக்கு முன்னே நம்ம அனுப்பின சோழிகள்லாம் கொஞ்சம் சின்ன தரத்தில் இருக்கும். இப்போ நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து வந்த சோழிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் இப்போ இருக்கலே நல்லா அம்சமான ஒரு பரும் சோழிகள் பூராமே பார்த்திங்கன்னா நல்லா. இதுக்கு முன்னே வாங்கி நம்ம பயிற்சி எடுத்த நபர்கிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சோழிகள் வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். இது வந்து நல்லா 12 சோழிகள்னால் கையில் எடுத்து போகிறதுக்கு நல்லா தெய்வத்தை எடுத்து வணங்கி போட ரொம்ப அம்சமாக இருக்கும். அம்சமான சோழி ராமேஸ்வரத்துலேருந்து இப்போ வந்தது தான் இப்போ உள்ள பயிற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல அம்சமாக வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிறப்பு. சோழி பிரசனம் நம்மகிட்ட எடுக்கிறாங்கன்னா முக்காலத்தும் தெள்ள தெளிவாக எப்படி சொல்கிறது, பயிற்சிகள் நம்மகிட்ட வந்த நபர்கள் என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு நம்மகிட்ட ஒரு நம்மளை தேடி ஒரு நபர் வாராரு அப்படின்னா அவர்கிட்ட ஒரு விஷயம் கூட நம்ம கேட்கவே கூடாது. ஐயா நீங்கள் எதுனா பிரச்சனைக்கு வந்திருக்கிறீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம கேட்கக்கூடாது. இந்த 12 சோழியை எடுத்து அந்த நபரை நினச்சி என்னென்ன விஷயம் நம்ம கேட்குறோமோ அந்த பலனை முக்காலத்தின் தெள்ள தெளிவாக அந்த சோழி வந்து சொல்லிடும். வந்திருக்கிற நபர் நல்லவரா கெட்டவரா, ஒரு நல்ல தொழிலில் இருக்காரா இல்லையா, இல்லை அவர் என்ன விஷயத்துக்கு வந்திருக்கிறார், நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கிறாரா இல்லை நல்ல விஷயம் கேட்டு வந்திருக்கிறாரா, இல்லை அவர் பில்லி சூனிய பாதிப்பால் நம்மளை நாடி வந்திருக்கிறாரா, இல்லை எதிரி தொல்லைகளால் பாதிப்பு ஏற்பட்டு நம்மளை நாடி வந்திருக்கிறாரா அப்படிங்கிறத இந்த 12 சோழிகளை வச்சு அவர் முக்காலத்தையும் நம்ம சொல்ல முடியும், சொல்லலாம். இந்த சோழியை வச்சு அவ்வளோ அற்புதமாக தெளிவாக பதில் சொல்லும். நம்ம கேட்குறத நம்ம இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ ஏதாவது ஒரு தெய்வத்தை நம்ம நினச்சி இந்த சோழியில் வந்து இறங்கி பேசுமா அப்படின்னு சொன்னால் இந்த சோழி நம்ம கேட்ட பலனை முக்காலத்தின் தெள்ள தெளிவாக சொல்லும். நம்ம பிரச்சனைக்கே நம்ம ஒரு தொழில் செய்ய போகிறோம், இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த காரியம் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அன்றைக்கி போகலாமா போகக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை முதற்கொண்டு நம்ம இந்த சோழியிலே நம்ம கேட்டுக்கலாம். இன்றைக்கி ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகிறோம், அன்றைக்கி வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாலே இந்த சோழி சொல்லும், இன்றைக்கி போகாத, இதை வாங்கு வாங்காத. நம்மளே நம்மளுக்கே விஷயத்தை நம்ம பார்த்துக்கலாம், நம்ம யாரும் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த 12 சோழிகளை முக்காலத்தின் தெள்ள தெளிவாக சொல்ல முடியும், சொல்லலாம். அதனால் இப்போ நம்மகிட்ட பயிற்சி எடுத்த நபர்கள்லாம் அவ்வளோ அற்புதமாக சோழி பிரசன்னத்தை பற்றி அடித்து கலக்கிட்டு இருக்காங்க நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கா யூடியூப் சேனலில். அதுபோல் இப்போ 6-7 நபருக்கு அனுப்பிட்டோம். இப்போ பலவடிக்கு இன்னும் ஒரு 10 நபர்களுக்கு மேலே வந்ததுனால இப்போ இந்த சோழிகள் நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து நம்ம பெறப்பட்டிருக்கோம். அதனால தான் இன்றைக்கி ஜூம் மீட்டிங் இன்றைக்கி பயிற்சிக்கு நம்ம வைக்கணும். அதனால் இன்றைக்கி இப்போ பயிற்சி வரல. இன்றைக்கி நல்ல நாள், பௌர்ணமி முன்னிட்டு நம்மகிட்ட கைக்கு வந்துருச்சு. இது நம்ம முறைப்படி இது சித்தி செய்து முறைப்படி உருவேற்றி நம்ம கேட்ட பயிற்சியாளர் அனைவருக்கும் இந்த சோழிகள் நம்ம அனுப்பி வைப்போம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுபோல் நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இதுபோல் சோழி பிரசனம் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா நமது வாட்ஸ்அப் நம்பரை அதில் பதிவு செய்வோம். நீங்கள் தாராளமாக நம்ம பயிற்சி குழுவில் இணைஞ்சு நீங்கள் பயிற்சி கற்றுக்கலாம். விருப்பம் உள்ள நபர்கள் வரலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.